அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க PM kisan பதினெட்டாவது தவணை எப்போ கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த பதிவு நான் போடுறேன். PM kisan பதினெட்டாவது தவணை வந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக், அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்குது. ஸோ இது வந்து கட்டாயம் விவசாயிகளுக்கு வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இந்த PM kisan பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக வழங்குற ஒரு திட்டம் தான். விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த பிரதம மந்திரியால் கொண்டு வந்த திட்டம். இப்போ இதோட பதினேழாவது தவணை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டு அன்று கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் தவணை வந்து தான் பதினெட்டாவது தவணை வந்து நம்ம அக்டோபர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் இது நேரடியாக வந்துடும். இப்போ இது வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் கேட்குறாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி மையத்துலேயோ இல்லை ஆன்லைன்லேயோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் PM kisan வெப்சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, அப்புறம் ஆதார் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க, உங்கள் பேங்க் பாஸ்புக் இவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி மையத்தில் போய் கிளியராக செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கேஒய்சி கம்ப்ளீட் ஆகிருக்குதான்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அமௌண்ட் வந்து இந்த கேஒய்சியில் எதுவும் பெண்டிங்காக இருந்தால் வராமல் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கேஒய்சி இஷ்யூ தான் பிரச்சனை. அப்புறம் என்ன பிரச்சனைனாலும் நம்ம இங்கே பார்த்து சொல்லிக்கலாம். சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தகவல் தெரிவிச்சிட்டோம் தெரிவிச்சிட்டோம்னா நீங்கள் வந்து உங்கள் அக்ரி ஆஃபீஸருக்கு தெரிவித்து கிடைக்காத அமௌண்ட்டை நீங்கள் மறுபடியும் கிடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். கேஒய்சி தான் முக்கியமான இது. நீங்களே வீட்டிலேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான தகவலை வந்து இந்த டிஸ்பிளேல நான் கொடுத்துருக்குறேன். டவுட் இருந்ததுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. கட்டாயம் அக்டோபர் ஐந்து ரெடியாக இருந்துக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்திருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தொடர்ந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக வந்து சேரும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நம்பர். Thank you so much.